ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பதினாலு வீலு ஈச்சர் கம்பெனி கேப்பனாக இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம கட்டின கேப்பன் கட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு கட்டன் சேஸ் ஏற்றியாச்சு. அடுத்து இப்போ கூண்டாங்கில் எல்லாம் வளைச்சி தட்டி ஏற்ற போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கூண்டு போகிறது எப்படின்னு நல்லா உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆறு வீல் வண்டி கூண்டு போகிறத நம்ம வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து சரியாக என்னால் வீடியோவை ஃபுல்லாக எடுக்க முடியல. அதனால் ரெண்டாவது அது டைமிங் அதிகமாக இருக்கும். இது சிம்பிளாக கரெக்டாக எடுத்திருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எப்படி போகிறோங்கிறது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இப்போ தான் கூண்டு போட ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரேம் தூக்கி வைக்கிறாங்க, டாக் ஃப்ரேமு. ஃபஸ்ட்டு இது அளவு பார்த்து டாக்கை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தூக்கி வைப்போம். பாருங்கள், அப்படியே வரிசையாக வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த பின்னாடி ஆங்கிள் போடுறோம் பார்த்தீங்களா, இந்த ஆங்கிள் தான் வந்து கூண்டுக்கே ரொம்ப மெயினான ஆங்கிள். இதை வச்சு தான் நம்ம கூண்டையே ஏற்ற போகிறோம். இது கரெக்டாக இருந்தால் தான் நம்ம போடுற கூண்டு நம்ம அளவுக்காக எல்லாமே கரெக்டாக வரும். நம்ம இது நிறுத்தும் போது ஒன்று பின்னாடி தள்ளி முன்னாடி தள்ளியோ எப்படியாவது சைடில் கொஞ்சம் தள்ளி போட்டிங்களா எல்லாமே அதுக்காக தான் வரும். ஸோ இந்த ஆங்கிள் போடும்போது மட்டும் ரொம்ப பார்த்து கவனமாக போடுவாங்க. அதாவது ஒரு பாயிண்ட்டு கூட தள்ளக்கூடாது, அவ்வளோ சுகராக போடுவாங்க. பாருங்கள், வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்மளோட இது வந்து பார்த்திங்களா டிப்பர் பட்டுறது தான். நம்ம வந்து மேக்ஸிமம் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வரையும் டிப்பர் மட்டும்தான் செய்கிறோம். இவர் வந்து நம்ம ரெகுலர் கஸ்டமர், கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமாக வேலை செய்கிறாரு. தூத்துக்குடி, ரொம்ப நல்ல ஓனர். அதனால் ஸோ அவர் வண்டி மட்டும் மேக்ஸிமம் ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க மட்டும்தான் இந்த லைன் வண்டி எடுத்து செய்வேன். அவங்களே ரிக்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த லைன் வண்டி பன்னெண்டு வீல் எடுத்துவேன். இல்லைன்னா மேக்ஸிமம் டிப்பர் தான். தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் நம்ம டிப்பர் மட்டுமே மெயினாக பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். இப்போ கொடுக்குற இந்த சைடில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த ஆங்கிள் எந்த ஆங்கிள்னால் மக்காடு ஆங்கிள். அதாவது டயருக்கு மக்காடு வருது பார்த்தீங்களா, இதில் இருந்து தான் மக்காடுக்கு டேப்பர் கொடுப்பாங்க. இந்த ஆங்கிள் கொடுத்து தான் மக்காடு வரும். மெயினான ஆங்கிள் இதுவும் அந்த மேலே நிற்கிற மாதிரி இது குறுக்கில், அதாவது ரெண்டு அகலத்துக்கு இதுதான் மெயினு. இந்த கூண்டு போடுறத பார்த்தீங்களா, ஒரு ஒரு பாயிண்ட்டும் முக்கியம். ஒரு பாயிண்ட்டு அப்படின்னாலும் ஒரு பாயிண்ட்டு இந்தாண்ட தள்ளுச்சுனாலும் கூண்டு ஒரு பக்கம் கிராஸாக இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் நின்று பார்க்கும்போது நல்லா தெரியும். இப்போ தெரியலனாலும் சக்கை வச்சு தகடு அடிக்கும்போது எல்லாமே அப்படியே ஒரு பக்கம் இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப மெதுவாக தான் வேலை செய்வாங்க. ஒரு ஒரு அளவும் பார்த்து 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 தான் செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டுமே அந்த கூண்டு கரெக்டாக வரும். அந்த கூண்டு கரெக்டாக வந்தால் தான் சக்கை கரெக்டாக வச்சு தகடு அடித்து நம்ம வேலை ஃபினிஷிங் பண்ண முடியும். அப்படி இதில் தப்பு வந்துருச்சுன்னா கடைசி வேலை முடிஞ்சதுக்கப்புறமா பிரித்து தான் ஆகணும். ஸோ அதனால் ஒவ்வொரு டைமும் கூண்டு போடும்போது பக்கத்தில் இருந்து தெளிவாக பார்த்து தான் கூண்டு போடுவோம்.
அதே மாதிரி நம்ம இந்த கூண்டுக்கு என்னென்ன ஆங்கிள் யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ யூஸ் பண்ணுறோன்னு சொல்கிறோம் பாருங்கள். இப்போ அதுக்கு அந்த ஆங்கிள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூண்டுக்கு வளைக்கிறது இது எல்லாமே முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு கூண்டு ஆங்கிள்னு இருக்குது. அந்த ஆங்கிள் இப்போ வந்து முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு. அந்த சேனல் வருது பார்த்திங்களா சென்டரில் ரெண்டு சேனலு, அது வந்து மூணுக்கு ஒன்றரை சேனல், ஹெவி சேனல். அதே மாதிரி இதில் வந்து பட்டா யூஸ் பண்ணுவோம். அந்த பட்டா பேர் வந்து ஒன்ல கால் பட்டா. இதாவது இந்த கூண்டு போடுறதுக்கு மெயினான ஐட்டம் என்னென்னா முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு கூண்டாங்கிள் ஒன்றும் மூணுக்கு ஒன்றரை சேனலு ஒன்ல கால் பட்டா. இது இருந்தால் அந்த கூண்டாங்கிள் ஏற்றுறதுக்கு எல்லாமே அதுலேயே நம்ம வளைக்கிறது, நம்ம கையாலேயே வளைக்கிறது. நான் இப்போ கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால இது வீடியோ எடுக்க முடியாத போயிடுச்சு. அந்த வளைவாக இருக்குது பார்த்தீங்களா பின்னாடி இப்போ தூக்கிட்டு இருக்கிறாருல, அதெல்லாமே நம்ம கையில் வந்து வளைவாக வளைக்கிறது. நம்மளாம் அடித்து வளைச்சி நம்ம ஆசை இருக்கும், அந்த ஆசைக்காக வளைச்சி வச்சு ஏற்றுறதுன்னு வச்சுக்கோங்களேன். வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். பட் நான் அந்த வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் வேலையாக வெளியே போயிட்டு நான் வரத்துக்குள்ளே அது வளைச்சி வச்சிட்டாங்க. அடுத்த வண்டியில் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் தெளிவாக கொடுப்பேன். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாளைக்கு உங்கள் வண்டி கொண்டு வந்து விடுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேலை தெளிவாக செய்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தெரியும். இப்போ இந்த கூண்டு போடுறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து ஏழாயிரம் ரூபா லேபர். காலையில் ஆறு மணிக்கு வருவாங்க. ஆறு மணிக்கு வந்தாங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு பேர் வருவாங்க. அதிகபட்சம் மூணு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அவ்வளோதான். ஒரு நாள் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டு வண்டி கூட ஒரு நாளைக்கு கூண்டு போடுவாங்க. ஆனால் வேலை இல்லைன்னா அப்படியே ஸ்லோவாக மூணு மணிக்கு போட்டு கிளம்பிடுவாங்க. அவ்வளோதான் அவங்களுடைய வேலை. அதிகபட்சம் ஒரு அஞ்சு மணி நேரம், அவ்வளோதான். அஞ்சு மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. நம்ம கூண்டுக்காரங்க ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வண்டி ஏதாவது வேலை இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம நீட்டாக பண்ணிக்கலாம். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா, உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும். அதில் பாருங்களேன், வைக்கிற ஒவ்வொரு ஆங்கிளுமே டேப்பு தான். அதாவது அளவுக்காக தான். ஒரு ஒரு ஆங்கிளுமே அளவுக்காக தான் வைப்பாங்க. ஏன்னா ஒரு ஆங்கிள் கிராஸாக போயிட்டாலும் கீழே இருந்து பார்க்கும்போது அதிகபட்சம் ஒரு அரை இன்ச்சு அப்படின்னா ஒரு இன்ச்சு அப்படின்னா நல்லா தெளிவாக காட்டி கொடுக்கும். ஸோ அதுக்காகவே கீழேருந்து ஒவ்வொரு ஆங்கிள் வைக்கும்போது டேப்புக்காக டேப்புக்காக மூளை மட்டம் வச்சு நேர் பார்த்து நேர் பார்த்து தான் எல்லா ஆங்கிளுமே வைப்போம். இது வந்து மூளைக்குத்தான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த பக்கமும் அந்த பக்கம் இழுத்துட்ருக்கான்னு இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த டேப் அளவு தான் ரொம்ப மெயினான டேப் அளவு. எங்கே இழுத்துட்டு போயிருக்குது அப்படி இப்போ பார்க்குறாங்க பார்த்தீங்களா, இந்த டேப் அளவு தான் ரொம்ப மெயினான டேப் அளவு.
இப்போ இந்த கூண்டு போடும்போது அந்த குறுக்கள் வச்சு இப்போ வெல்டிங் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கூண்டாங்கிள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இழுத்துட்டு போயிருந்தா சொன்னோம் பார்த்தீங்களா, அப்போ லேசாக தள்ளி பிடிச்சி அதில் வெல்டிங் அடிச்சுக்கணும். டாக்கா போட்டுக்கிட்டோமா இந்த கூண்டாங்கிள் அப்படியே நின்றுக்கும். அடுத்தடுத்து நம்ம எல்லா ஆங்கிள் வைக்கும்போதும் அது அப்படியே ஃபிக்ஸடாக இருந்துக்கும், உள்ளேயும் வராது வெளியே போகாது. அதுக்கு தான் அந்த கீழே நிற்க வச்சிருக்கிறது உள்ளே நிற்க வச்சிருக்கிற ரெண்டு ஆங்கிள் எல்லாம் முட்டு கொடுக்குறதுன்னு வச்சுக்கோங்களேன். அது நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இந்த டேஷ்போர்டு கீழே ரெடி பண்ணி அந்த ரெட் கலர் பெயிண்ட் ப்ரைமர் அடித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதிலேருந்து போடுறேன் பாருங்கள். அதாவது டேஷ்போர்டு, அதாவது கேபின் இறக்கிறதுலேருந்து டேஷ்போர்டு வேலையை ஆரம்பித்து கம்ப்ளீட் பண்ணுறதுலேருந்து கூண்டாங்கிள் வளைச்சி ஓட்டை போட்டு கீழேயே ரெடி பண்ணி மேலே ஏற்றுற அளவுக்கு இருக்கிற கம்ப்ளீட் வீடியோ நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். வீடியோ எல்லாருமே பாருங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. கொஞ்சம் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ.
இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, முன்னாடி மெயின் கிளாஸ் வருது பார்த்தீங்களா, அந்த கிளாஸுக்கு வர சேனல் இதுதான் மெயினான சேனல். ஏன்னா இதில் தான் ஷோ செட் வரும், முன்னாடி மெயின் கிளாஸ் வரும், முன்னாடி பார்வையிலேருந்து பார்த்தா எல்லாமே தெரியுறது இந்த இதுக்கப்புறம் தான். அதனால் இந்த வேலையை தான் ரொம்ப தெளிவாக கவனமாக பார்ப்பாங்க. அது ரெண்டாவது நம்ம பின்னாடி டேப்பெல்லாம் வச்சுட்டோமாவே ஃபஸ்ட்டு ஆங்கிள் இருக்கும்போது நம்ம தெளிவாக வேலையை பார்த்துக்கிட்டோமா அடுத்தடுத்து நம்ம டேப்பளவு போட்டு நம்ம பாட்டு ஈஸியாக வந்துக்கிட்டே இருக்கலாம். அதாவது எந்த ஒரு மிஸ்டேக்கும் ஆகாது. ஏன்னா நம்ம தான் பின்னாடி ப்ராப்பராக பண்ணிடுறோம் பார்த்தீங்களா, அதனால். ஸோ இதுக்கப்புறம் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நான் வாய்ஸ் பண்ணி போடுறது வந்து எதுக்காகனா, நம்ம பாட்டுக்கு சும்மா வீடியோ போடுறோம். வீடியோ போட்டால் அது பார்க்குறதுக்காக ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும். அது எப்படி என்னென்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு பார்க்க முடியாதுல்ல. ஸோ அதனால் உங்களுக்காக தான், நீங்கள் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அது என்னென்னு புரியணுங்கிறதுக்காக நான் வாய்ஸ் போடுறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு போடுறேன். கொஞ்சம் பார்த்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட்ஸ் உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். வேலை எப்படி இருக்கிறங்கிறத நீங்கள் தாராளமாக, அதாவது தப்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்கள் குறைய சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை திருத்தி அடுத்த வாட்டி நான் தெளிவாக பண்ணி கொடுத்துறேன். எந்த வேலையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்டை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏதாவது நான் இது இப்படி போடலாண்ணா, இல்லை உங்களுடைய ஐடியா ஏதாவது இருந்தாலும், ஆனால் இந்த மாதிரி இதை ஆல்ட்ரு பண்ணலாண்ணா அப்படின்னாலும், ஏன்னா நீங்கள் தான் அந்த இந்த வண்டி ஓனருங்க, அந்த டிரைவருங்க எல்லாருமே.
அதுக்குள்ளேயே நீங்கள் நாங்கள் வந்து கட்டி விடுறதோட சரி, நீங்கள் வந்து இந்த வண்டியை ஃபுல்லாக ஓட்டுறது வருஷ கணக்கில் நீங்கள் தான் வச்சுருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு எங்களை விட இன்னும் அனுபவம், அதாவது இதை இப்படி பண்ண நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நிறையா இது இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக புதுசாக ட்ரை பண்ணுறதுல நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணணும், நான் இந்த மாதிரி பண்ணி போடுங்க அப்படின்னு சொன்னால் சொல்லுங்கள். நம்ம கஸ்டமர் நம்மக்கிட்ட வரவங்க எல்லாமே நான் சொல்கிறது மேக்ஸிமம் சரின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய ட்ரீம் அதாவது இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கனவு இருந்துச்சுன்னா, ஏன்னா டிரைவருங்க நிறைய பேர் இருக்கும். ஏன்னா அவங்க தான் அந்த கிட்டத்தட்ட வீட்டில் இருக்கிறத விட வண்டியில் தான் ஜாஸ்தி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆனால் இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் எங்களுக்கு அப்படின்னு ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத நான் ரொம்ப நாளாக தேடிட்டுருக்கேன். ஏன்னா எல்லோரும் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது, அந்த டிரைவருங்களுக்கு கொஞ்சம் கம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை யோசிச்சுட்ருக்கேன். அது சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருந்தால் என் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த வாட்டிக்கு நான் அதை போட்டு வீடியோ போடுவேன், சரிங்களா? ஆ அதே மாதிரி நான் வந்து வாய்ஸு போட்டு வீடியோ போடணும்லாம் நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போடுறேன், எனக்கு வரல. ரெண்டு மூணு டேக் எடுத்து தான் போடுறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வண்டிக்கு நான் அப்படியே கொஞ்சம் வாய்ஸ் கொடுத்தேன்னா அடுத்து அப்படியே நான் நார்மலாக வந்துடும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை எல்லாத்துக்கும் ஜாயின் பண்ணி விட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு கொண்டு வாங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் வேலை முடிஞ்சுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வேலை கம்ப்ளீட்டாக முடியிற கண்டிஷனுக்கு வந்துட போகுது. கடைசி ஃபினிஷிங் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. வீடியோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் எப்படி வேலை செய்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வீடியோ எடுத்தது பார்த்திங்கன்னா பதினாறாம் தேதி, அதாவது ஒரு நாள் பதினாறாம் தேதி காலையில் வந்து மூணு மணிக்குள்ளே வேலையை முடிச்சிட்டாங்க. அடுத்த இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறது அவ்வளோதான், ஃபினிஷிங் ஆயிடுச்சு. கூண்டு போட்டு இப்போ வந்து வெல்டிங் அடிச்சிட்ருக்காங்க. பதினேழாம் தேதி காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெல்டிங் அடிச்சிட்ருக்குறாங்க. இப்போ வெல்டிங் அடித்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ரைமர் அடிக்கணும். அந்த கூண்டாங்களெல்லாம் இத்து போகாத இருக்கிறதுக்கு ப்ரைமர் அடிச்சுட்டு அடுத்தது உடனே சக்கை சக்கை பாருங்கள் கீழே ரெடியாக இருக்கும். சக்கை வச்சது தகடு எல்லாமே கம்ப்ளீட்டாக ரெடியாக இருக்குது. இது கூண்டாங்கில் தான் வெல்டிங் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா. வெல்டிங் ஃபுல்லாக அடித்ததும் அந்த சின்ன சின்ன ஆங்கிள் முட்டாங்கெல்லாம் எடுத்துகிட்டு கூண்டுக்கு ப்ரைமர் அடிச்சுட்டு அடுத்தது நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம்.